namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொகுதி பங்கீட்டு குழு, தேர்தல் அறிக்கை குழு, தேர்தல் பிரச்சார குழு, தேர்தல் விளம்பர குழு, துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, Srinivasan, Thangamani, Velumani, Benjamin, இப்படி வந்து பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. தேர்தல் அறிக்கையில் Natham Viswanathan, Ponnaiyan, Jayaraman, Jeyakumar, CV Shanmugam, Semmalai, Valarmathi, OS Maniyan, Udhayakumar, Kalaiselvan. தேர்தல் பிரச்சார குழு வந்து தம்பிதுரை, செங்கோட்டையன், தளவாய் சுந்தரம், செல்லூர் ராஜு, தனபாலு. தேர்தல் விளம்பர குழு வந்து விஜயபாஸ்கர், கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, அக்ரி கிருஷ்ணசாமி, வேணுகோபால் என்று இன்னும் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இந்த அளவுக்கு பட்டியல்கள்லாம் தயாரித்து தேர்தல் களத்தில் இறங்கிவிட்டார்கள். அப்படிங்கிற பொழுது பாஜகவோடு கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்று சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் மோடி வந்து எப்படி நாங்கள் எடப்பாடியை வந்து எப்படி வழி கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாஜக திட்டமிடுகிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி இனி வந்து எடப்பாடி பழனிசாமியை இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதாவது வந்து அந்த கொடநாடு கேஸ்லையோ சொத்து குவிப்பு வழக்கு ஏதாவது ஒரு கேஸ்லலாம் வந்து ஏதாவது த்ரெட்டன் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு நினச்சா அது அப்படியே வந்து பாஜகவின் மீது மக்கள் வெறுப்பு, நடுநிலை மக்கள் வந்து வெறுப்புல அங்கே பாருங்க பழி வாங்குறாங்க அப்படின்னு மக்களே சொல்லக்கூடிய நிலைமை வரும். edappadi palanisamy தரப்பை வந்து இங்கே பாருங்க எங்களை பாஜக வந்து பழி வாங்குதுன்னு மக்கள் மன்றத்தில் வந்து நின்னா அது பாஜகவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் என்ற ஒரு ஐயப்பாடும் பாஜகவுக்கு இருக்கிறது. அதே வேளையில் ராமர் கோயில் வந்து திறந்துட்டாங்க, இனி வட மாநிலங்களில் பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு வெறும் மக்கள் வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட 2 முறை ஆட்சி செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய வெறுப்புகளையும் ஓரளவு இருக்கிறது, அது இல்லாமலெல்லாம் இல்லை. அப்படியே பெரும்பான்மையாக ஒரு 300 சீட்டை பிடிச்சிரும் அப்படின்னா அதில் வேற ஏதாவது மிஷினில் தில்லுமுள்ளு அந்த மாதிரி வேணா நடக்கலாமே வெளியே, முழுமையாக அந்த அளவுக்கு வெற்றி என்பது சாத்தியமில்லை. அதே வேளையில் 2 முறை ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் 3வது முறை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்களா? இல்லப்பா, மாறி வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மாறி வருவதற்குண்டான வேளையில காங்கிரஸ் கட்சி ஒரு ஒருங்கிணைந்த ஒரு தலைமையிலான ஒரு அணியை வந்து அமைக்கலை. இவர் தான் பிரதமர், இந்த கட்சி தலைமையில தான் அந்த கூட்டணி நடக்குது அப்படிங்கிறத அகிலேஷ் யாதவ் ஒத்துக்கல, மம்தா பானர்ஜி ஒத்துக்கல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் முத கொண்டு ஒத்துக்கல. முன்னாடி சொன்னார் ராகுல் காந்தியை பிரதமர்னு, இப்போ சொல்லலை. 2019 சொன்னாங்க. இப்போ சொல்லாததுக்கான காரணம்னா இவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு சிக்கல்கள், சொத்து குவிப்பு வழக்கு, பல்வேறு கேசுகள் இருக்கும், பாஞ்சிருவாங்க, பாஜக பாஞ்சிருங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஒரு பக்கம் அம்மையார் சசிகலா அவர்கள் நான் எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பேன், எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பேன், ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பேன், எல்லாத்தையும் பிள்ளைகளாக நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயம் ஆரம்பத்திலேருந்து சொல்றோம், நீங்க இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 30 ஆண்டு காலமாக அரசியலில் கோலோச்சிய அம்மையார் சசிகலா அவர்கள் இப்போ இந்த அதிமுக இப்போ வந்து தேர்தல் பங்கீட்டு குழு, தேர்தல் அறிக்கை குழு, தேர்தல் பிரச்சார குழு, தேர்தல் விளம்பர குழு என்று சொல்லுகிற அளவுக்கு கடுமையாக போயிட்டாங்க. இனி வந்து ஓபிஎஸ்ஐயோ அம்மையார் சசிகலா அவர்களுடைய ஆதரவு தேவை என்று இவர்கள் இழுத்து கொள்வார்களா? அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட இன்னும் சில நாட்களில், இன்னும் சில வாரங்களில் அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைந்து விடுவார். ஓபிஎஸ் வந்து மட்டம் தட்டணும்னா இதுக்கு சரியான ஆள் அம்மையார் சசிகலா தான் அப்படிங்கிற லெவல்லையும் பேசுகிறாங்க. அதாவது ஒரு மீனுக்கு வந்து இறை கொடுக்கறது மாதிரி கொடுத்து கொடுத்து ஏமாத்துறது மாதிரி எடப்பாடி தரப்பு செய்தா, அல்லது உண்மையாகவே வந்து எடப்பாடி தரப்பு அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல பேசி கொண்டு இருக்கிறதா? வாட்ஸ்அப் காலில் பேசுனாங்க, KP Munisamy பேசினார், செங்கோட்டையன் பேசினா, 1000 செய்திகளை நம்மளே வெளியிட்டோம். உண்மையும் கூட இவங்களே ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, அவங்க தரப்புலேருந்து பேசியிருக்காங்க, வேலுமணி பேசியிருக்காரு, செங்கோட்டையன் பேசியிருக்காரு, மாற்று கருத்தே கிடையாது. தம்பித்துரை முதல் கொண்டு பேசியிருக்கார். தம்பித்துறையும் கரூர் தொகுதியில் இந்த முறை நிற்கலை, MR Bhaskar நிற்கிறார். காரணம் என்னன்னா, அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை, அந்த முக்குலத்தோர் ஓட்டு இந்த பகுதியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்பதை புரிந்து கொண்டு அவர் வந்து போட்டியிடலை என்று சொல்லப்படுகிறது. என்னன்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் அம்மையார் சசிகலா அவர்கள் இப்போது இணைவாரா அப்போது இணைவாரா, இதோ நடக்குமா அதோ நடக்குமா, நடக்குப்பா நடக்காதுப்பா, இல்லப்பா 30 வருஷம் அரசியல் பண்ணுவாங்கப்பா, அது எப்படி விட்டுருவாங்களா, நாளைக்கு புதுவீடு போறாங்கப்பா, நாளைக்கு குலதெய்வத்தில் கோயில் சாமி கும்பிட்றாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. edappadi palanisamy அவர்களுக்கு அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல இருப்பவர்கள் தான் சின்ன மந்தா கிளம்பிட்டாங்க, இந்த இடத்துக்கு போறாங்க, இந்த விஷயத்தை பேச போறாங்கன்னு சொல்ல போறதா சொல்றாங்க. என்னன்னு நமக்கு புரியல. நம்ம யாரா இருந்தாலும் சொல்றோம், அம்மையார் சசிகலா அவர்கள் காணாத துரோகங்களை எல்லாம் கண்டுவிட்டார். அதாவது அரசியல்ல இங்க யாருமே நல்லவங்களா யோக்கியங்களா இருக்க முடியாது, இருக்க விட மாட்டாங்க. தனி மனித வாழ்வையிலே ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில கெட்டு போயிடுறோம். ஆனால் பொது அரசியல் வாழ்க்கையில எந்த வகையிலையும் 100% நல்ல பேர் எடுக்க முடியுமானா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. 100% நல்ல பேர் எடுக்கணும்னு நினைச்சிருந்தா எப்படி அம்மையார் சசிகலா அவர்களுடைய தரப்பு வந்து ஒவ்வொரு தரப்பும் 1000 கோடி சொத்து மதிப்பு எப்படி வச்சுக்க முடியும்? இதெல்லாம் நம்ம வந்து எல்லா செய்தியும் நம்ம வெளியிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், வேலுமணியாக இருக்கட்டும், தங்கமணியாக இருக்கட்டும், விஜயபாஸ்கராக இருக்கட்டும், அனைத்து தகவலையும் உண்மைக்கு உண்மையை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்த வேண்டியது நமது கடமை. அதே நேரத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டு பாஜகவும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போகும். அப்படி போறதுனால இழப்பு வந்து அதிமுகவுக்கு தான் இழப்பே ஒழிய திமுகவுக்கு இழப்பு இல்லை. திமுக 40 தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. ஆனால் நம்மளுடைய கருத்து என்னன்னா, போன தடவை வெற்றி பெற்ற எம்பி தொகுதியில் வெற்றி பெற்றவங்க இந்த தடவை யாரும் தொடர் வெற்றியை பெற்றதில்லை.
அதாவது பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வருது வரலங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அது காலத்தின் கட்டாயம், மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. மூன்றாவது முறையாக ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து பெரிய அளவுக்கு நன்மை செய்ய போதா, சிலிண்டர் விலையை மறுபடியும் ஏற்ற போதா, பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போதா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை குறைக்க போதா, பூரண மதுவிலக்கை கொண்டு வர போதா, இந்தியா முழுக்க தென்னம்பால் பணம்பாலுக்கு அனுமதி கொடுக்க போகிறதா, நல்லது செய்ய போகிறதா அப்படின்னா எல்லாம் அந்த ராமருக்கு தான் வெளிச்சம், மலையடிப்பட்டி ரங்கநாதருக்கு வெளிச்சம், சமயபுரம் மாரியம்மனுக்கு வெளிச்சம், திருவரங்கம் ரங்கநாதருக்கு வெளிச்சம். ஆனால் மூன்றாவது முறையாக ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது ஒரு நாட்டுக்கு ஆபத்தா என்று சொன்னால் நம்மை பொறுத்தவரையிலும் ஆபத்து என்று தான் சொல்வோம். ஆனால் இந்த ஆட்சி அதிகாரத்தை கீழே இறக்க வேண்டியது யாருடைய கடமை? காங்கிரசினுடைய கடமை. காங்கிரஸ் நல்ல கட்சியா? கிடையாது. காங்கிரசும் தமிழ் இனத்தை கொன்ற கட்சின்னு நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டு வந்தாலும் கூட அது இப்போதைக்கு தேர்தலில் எடுபடாது. நாம் தமிழர் கட்சி அந்த விமர்சனங்கள் எல்லாம் வைத்தால் நிச்சயமாக எடுபடாது. இப்போ அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து எப்படி வந்து அதிமுகக்குள்ள இணைய போறாங்க? அதிமுக ஒரு 10-15 சீட்டை பிடிச்சா தானே 2026 ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும். இல்லைன்னா ஆட்சி அதிகாரத்தை 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிடிக்க முடியாது என்ற ஒரு விமர்சனங்களை வைக்கிறாங்க. நான் ஒரு கருத்தை இன்னொரு கருத்தை வெளிப்படையாக சொல்றேன். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைவது உறுதி. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய கவுன்சிலரையோ, ஒரு ஊராட்சி மன்ற தலைவரையோ, ஒரு நகராட்சி சேர்மனையோ உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய சாதனைகளை பற்றி, நீங்கள் செய்த சாதனைகளை பற்றி ஒரு பேட்டி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம்னா, அட போங்க தம்பி, திராவிட முன்னேற்ற கழகத்திலையாவது நல்லாட்சியாவது, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரே முக்கியமான அமைச்சர்கள் தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு தர்றான்னு வைப்பான். இங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு ஏதாவது செய்கிறாங்களா? உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு நிதி ஒதுக்குறாங்களான்னா கிடையாது. விளையாட்டுத்துறை அமைச்சராக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து சொல்லி உதயநிதி போனதுக்கு அதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாவது உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்திருக்கலாம். நகர்ப்புற வளர்ச்சித்துறை அது இதுன்னு எல்லாம் பண்ணிட்டு, ஏன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையில் வந்து உதயநிதி இருந்திருக்கலாம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருந்திருக்கலாம். தமிழ்நாடு வாரியாக கீழேருந்து கிளையிலேருந்து கட்டமைப்பு பண்ணுறது மாதிரி தான் உள்ளாட்சித்துறை. உள்ளாட்சித்துறையில் எந்த ஒரு ஆட்சி சிறப்பாக செயல்படுகிறதோ அதுதான் நல்லாட்சி. அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுவடை செய்யுமா? இப்போ இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அம்மையார் சசிகலா அவர்கள் இணையாவிட்டால் அப்படியே வந்து 40 தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விடுமா அப்படின்னா இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று ஓட்டு வங்கிகள் எப்போதுமே 20% இருக்குது. அது குறைச்சே மதிப்பிட முடியாது, அவ்வளோ சர்வசாதாரணம் கிடையாது. இப்போ எங்கள் நண்பர்கள் எங்களுடைய உறவினர்கள்லாம் என்ன, நான் இந்த அளவுக்கு சின்னம்மாவுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுகிறீங்க, சசிகலாவுக்கு ஆதரவாக பேசுகிறீங்க, அம்மையார் சசிகலாவுக்கு, அப்போ ஓட்டெல்லாம் யாருக்கு போட போகிறீங்க, நான் அந்த அளவுக்குலாம் பேசிகிட்டு இருக்கேன். நான் தம்பி ஓட்டு என்பது நாங்கள் ரெட்டலைக்கு தான் அப்படிங்கிறாங்க.
அப்போ இவங்க இணையறது இணையாதுங்கிறது அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு சக்தியை பொறுத்து இருக்கிறது, ஒரு ஆளுமையை பொறுத்து இருக்கிறது. இப்போ நம்ம வந்து அம்மையார் சசிகலா அவர்களுக்கு வந்து அவர்கள் பதவியை கொடுத்தார்கள். edappadi palanisamy துரோகம் செய்து விட்டார், ஓபிஎஸ் துரோகம் செஞ்சுட்டார், டிடிவி துரோகம் செஞ்சுட்டார், 1000 விமர்சனங்கள் நம்ம வைக்கலாம். ஆனால் நடைமுறை சாத்தியம் என்று சொன்னால், நான் போருக்கு போகிறேன் என்று சொன்னால் எனக்கான படை இருக்க வேண்டும். அந்த படை இல்லாமல் நான் போருக்கு போகிறேன் என்று சொன்னால் அது சாத்தியப்படுவது. கட்சி நம்ம கட்சி தானே, நம்ம தானே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்தோம். எப்படி நம்மளை எப்படி இணைச்சிக்காம இருப்பாங்க? 4 அமைச்சருக்கு போன போடு, 4 பேர்த்த விட்டு பேசுறது, 2 பேரை 2-3 பேர்த்து பேரை ஜெயின்னு 4 பேர்த்து வச்சு ஏஜென்ட் மாதிரி 2-3 சாமியாரை பிடிச்சி 500 கோடி 300 கோடி பணம் பறித்த கதையெல்லாம் கூட உண்டு. நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அம்மையார் சசிகலா அவர்கள் ஜெயிலேருந்து வந்தாங்க. 2021 நான் அரசியல்லேருந்து ஒதுங்குறேன்னு சொன்னாங்க. ஒன்று அப்போவே ஒதுங்கி இருக்கணும். சரி, மறுபடியும் வந்துட்டாங்க. தவறு இல்லை, மாற்று கருத்து இல்லை, அது தவறுன்னு சொல்கிற அளவுக்குலாம் நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நம்மளாம் சின்ன பிள்ளை. ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு படையை திரட்டுவதற்கு திருச்சியில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு 3வது முறையாக பாரத பிரதமராக மோடி அவர்கள் வருவார்னு சொல்லிட்டு அடுத்து மதுரையில் ஒரு கூட்டத்தை போட்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கிறதுக்கு உண்டான வேலையை பாஜக செஞ்சிருக்கும். ஆனால் அந்த வேலைகளை அம்மையார் சசிகலா அவர்கள் செய்யவில்லை. அவங்க வந்து ஒன்லி இன்கம் தான், பணம் எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி ஏதாவது பொதுக்கூட்டம் போட்டால் பாஜக மீண்டும் ஏதோ நெருக்கடி கொடுத்து விடுமோ என்ற ஐயப்பாடும் இருக்கிறது. அதாவது 4 வருஷம் ஜெயிலில் இருந்தவங்களுக்கு மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும்னா ஜெயிலுக்கு போகணும்னு ஆசை வருமா? என்ன edappadi palanisamy தூக்கி ஒரு வாரம் ஜெயிலில் வச்சார், மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும்னா இப்போ எப்படி ஆசை வருமா எனக்கு? ஒரு கட்டத்தில் வெறுப்பாகி போச்சுன்னா போடாமல் இருண்டு போய் ஜெயிலில் உட்காந்துட்டு வந்து அப்புறம் வச்சு செஞ்சுக்குவோம், அது வேற விஷயம், சும்மா விட மாட்டோம். என்ன அதாவது நம்ம யாருக்கு நமக்கு துரோகம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு எந்த வகையிலாவது நம்ம அதை காமிக்கணும். அதுபோல் வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஜெயிலில் இருந்துட்டாங்க, இனிமேல் அரசியலில் அவங்க வந்து பயணித்து போகணும். இந்த கட்சி வந்து ஒரு மாயத்தேவர் வந்து இரட்டை இலை சின்னத்தை வாங்கி கொடுத்தாரு, முக்குலத்தோர் இனத்துக்கான கட்சி அப்படின்னு சொன்னாலும் கூட அதை அந்த கட்சியை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற வகையில் அவங்களுக்கு யோசனை சொல்றதுக்கு சரியான ஆட்களங்க இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா திவாகர் வந்து அண்ணா திராவிடர் கழகம் என்ற ஒரு கட்சியை இணைச்சாரு, இணைச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் எந்த மூமெண்ட்டும் கிடையாது. அவங்க தரப்பு அம்மையார் சசிகலா அவர்கள் பற்றி எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்கு பேசலை. இப்போ நம்ம தொடர்ந்து ஒரு 4 மாத காலமாக அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக என்பதை தாண்டி நடுநிலையாக நம்ம பேசுகிறோம். இவங்க தரப்புலேருந்து என்ன வரவேற்பு இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு வரவேற்பு இல்லை. இந்த அளவுக்கு பேசுறங்க தம்பி, வாழ்த்துக்கள். எத்தனை பேர் சொல்கிறாங்க, நேயர்கள் சொல்கிறாங்க. அவங்க தரப்புல இருந்து சொல்லணும் இல்லையா? ஒருத்தருக்காக வேண்டி நான் பேசுறேன்னா அந்த தரப்புல இருந்து சொல்லணும் இல்லையா? டிடிவி தினகரன் அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் டிடிவி தினகரன், மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பேரவை ஆரம்பிச்சு பணத்தை இழந்தோம். அது வேற விஷயம். பணத்தை விடுங்க, இன்னைக்கு வரும் போகும், அதுக்கு பேர் வேற. 2 ஆண்டு காலம் அந்த காலத்தை வீணடித்தேன். என் குடும்பத்தோடு இருந்திருந்தேன்னா, என் சொந்த பந்தத்தோடு இருந்திருந்தேன்னா அந்த பாசங்களாவது அதிகமாக இருந்திருக்கும்.
ஆக நான் பாசத்தை இழந்தேன், பந்தத்தை இழந்தேன், டிடிவி தினகரனால் வாழ்க்கையை இழந்தேன். அவர் அரசியல் வாழ்க்கை நிர்கதியாக இருக்குது, அது அப்படித்தான் போகும்னு நான் சாபம் விடலை. ஏன்னா என் போன்ற ஆயிரக்கணக்கான பேர் அவர் வந்து ஓரம் கட்டினார். அதுக்கு காரணம் ஜனார்த்தன் போன்றவர்கள். எப்படி அம்மையார் சசிகலா அவர் பக்கத்தில் இன்னைக்கு இருந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தூது சொல்லி கொண்டு இருக்கிறார்களே, அதே போல ஜனார்த்தனன் என்றவர் அந்த ammk கட்சியை அழித்து விட்டார். நீ அது வளருது வளரலங்கிறது அவர் முக்கியத்துவம் கொடுக்கறத பொறுத்து இருக்கு. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களெல்லாம் இணைந்தால்தான் 2026 ஆட்சியை பிடிக்குமானா, அப்படி இணைந்தால் கண்டிப்பாக ஒரு 200 சீட் வரலையும் பிடிக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படி இணையாவிட்டாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும். அதற்கான காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த விடியலற்ற ஆட்சி, அதாவது ஆட்சி அதிகாரத்தை இன்றைக்கு முழுக்க முழுக்க அரசாங்க அதிகாரிகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் ஸ்ரீதர் சொல்றாரு, ரெண்டாவது மேல்முறையீட்டுக்கு வந்த பிறகு நீ 100 பக்கம் மட்டும் தகவல் கொடுத்தா போதும். அவங்களுக்கு கவுன்சிலரு, மாவட்ட செயலாளர் இந்த அழுத்தம்லாம் இருக்கு. அந்த அழுத்தத்தை பற்றி தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் எதுக்கு அக்கறைப்படுறாரு? அப்படி அக்கறைப்பட வேண்டிய அவசியம் என்ன? அப்போ ஆளுங்கட்சிக்கு நாங்கள் வந்து துணையாக இருப்போம், ஆளுநர் ரவியை அவமானப்படுத்துவோம், அண்ணாமலையை அவமானப்படுத்துவோம் அப்படிங்கிற லெவலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துணை போகிறாரா இந்த ஸ்ரீதர்? தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் 19 கேஸுக்கு நான் விசாரணைக்கு போகிறேன். விசாரணைக்கு போகும்போது 100 பக்கத்துக்கு மேலே தகவல் கொடுக்காதுன்னு சொல்லி பொது தகவலாளர்கிட்ட உத்தரவு போடுவதற்கு நீங்கள் யார்? சட்டம் உங்கள் கையில் இருக்கிறதா? சட்டம் எங்களுக்கான சட்டம், ஸ்ரீதருக்காண்டி சட்டம் கிடையாது. தமிழ்நாடு தகவல் அறிவு உரிமை ஆணையத்தில் செல்வராஜ் என்ற ஒரு மாநில தகவல் ஆணையர் நேர்மையாக செயல்படக்கூடியவர். அவர் போன்று ஸ்ரீதர் இல்லை, அவர் போன்று தனசேகர் இல்லை. தனசேகர் கூட ஓரளவு பரவாயில்ல. இந்த தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்தை இழுத்து மூடிருங்க. ஊழல்வாதிகளுக்கு துணை போகிற ஆணையர்களாக செயல்படுகிறவரை தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் ஒரு சட்டமர் இருட்டறை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 40,000 வழக்குகள் இருக்கு, முடிக்கணுங்கிறாரு. அப்போ அந்த பொது தகவல் அலுவலர்கிட்ட ஏப்பா நீ முதல் மேல்முறையீட்டுக்கு முன்னாடியே நீ தகவலை கொடுக்க வேண்டியதானே? முதல் மேல்முறையீட்டுக்கு பிறகு எத்தனை பக்கம் வந்தாலும் இலவசமாக கொடுத்தாகணும். அதுக்கு முன்னாடி நீ பணம் கட்டி தகவல் வாங்க, அரசுக்கு வருமானம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்போ இந்த தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையமும் கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு. ஒரு சில ஆணையர்கள் நல்லா செயல்படுறாங்க. ஸ்ரீதர் போன்றவர்கள் பொது தகவல் அலுவலர்களுக்கு நீ அவர் மேலே பெட்டிஷன் போட்டு அதிகமாக மனு போடுறான்னு சொல்லி புகார் அனுப்பு. எந்த மனு போட்டாலும் எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் மனு போட்டுக்கிட்டே இருப்பேன், சாகிறவர்களையும் நான் மனு போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். என்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்சால் பார்த்துக்கன்னு சவால் விடுற ஆள் தான் நம்ம. தம்பி இதில் சில சிக்கல் இருக்குது தம்பி, தகவல் கொடுக்க முடியாது தம்பி, போ எத்தனையோ அதை நம்ம விட்டுருக்கோம். ஆனால் திட்டமிட்டு பொது தகவல் அலுவலர்களை, ஊழல்வாதிகளை நீங்கள் வந்து கரை சேர்க்கிற வகையிலே தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிடிஓ ரேவதி கிராம ஊராட்சி பிடிஓ 3 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு போயிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் குனண்டால் ஒன்றியத்தில் ரமேஷ் பிடிஓ கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு போயிருக்காரு.
ரமேஷ் கண்ணனா ராஜேஷ் கண்ணனா முசிறியில் கிட்டத்தட்ட 7 கோடி ரூபா ஊழல் பண்ணிட்டு போயிருக்காரு. அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக உள்ளாட்சி ஊரக மற்றும் ஊராட்சி வளர்ச்சித்துறையில் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு தமிழ்நாடு முழுக்க. இது ஸ்ரீதர் ஆணையருக்கு தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சம்பு தூக்குறார். ஆளுநர் ரவியால் நியமிக்கப்பட்டவர்கள், ஆளுநரால் நியமிக்கப்பட்டவர்கள் ஆளுநருக்கு அல்வா கொடுத்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாலின் அவர்களுக்கு சொம்பு தூக்குகிற வேலைகளை செய்கிறார்கள். இந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. என்னை போன்று தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 1000 சமூக ஆர்வலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வெறுப்பில் இருக்கிறார்கள். தமிழ்நாடு தகவல் உரிமை ஆணையத்தில் இப்படி ஊழல்வாதிகளை ஊக்குவிக்கிற வண்ணமாக ஒரு ஸ்ரீதர் என்ற ஒரு ஆணையர் இருக்காரே அப்படின்னு கடும் கோபத்தில் இருக்காங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தான் வெறுப்பு வரும். இதை நான் ஆளுநருக்கும் புகார் கடிதம் அனுப்பியிருக்கேன், ஜனாதிபதிக்கும் அனுப்பியிருக்கேன். அந்த கோபத்தில் தான் என் மேலே அப்படி கத்துறார். கத்தி என்ன பண்ணுறது? எங்களுக்கு இலக்கத்துக்கு ஒன்றும் இல்லையா, நாங்கள் சமூக ஆர்வலர் தான், எங்களுக்கும் பின்புலம் இருக்குது, நாங்களும் பத்திரிகையாளர், நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்படி ஊழல்வாதிகளுக்கெல்லாம் துணை போகிற வகையில் அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு நல்லதை செய்யாமல் தீயதை செய்து கொண்டு இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த அடிப்படையில் தான் சொல்றோம், ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவது நிச்சயமாக 2026 உண்மை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் முதலமைச்சர் யார், அதற்குள்ளாக 2024 தேர்தல் முன் பிறகு மோடி மூலமாக edappadi palanisamy பழிவாங்கப்படுவாரா, சிறை செல்வாரா, அல்லது அதை சமாளித்துக் கொள்வாரா என்பது அது அவர்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்து இருக்கிறது. ஆனால் அதற்கு பின்புலமாக இருந்து, அதற்கு பின்னால் இருந்து நான் இருக்கேன், ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வாங்க, நான் இருக்கேன்னு அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படியும் பேசியிருக்காங்க. அந்த கட்சியை நம்ம வந்து அழிச்சிடக்கூடாது, நம்ம வந்து அந்த கட்சியை காப்பாற்றணும், கட்சியை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்மையார் சசிகலா அவர்கள் edappadi palanisamy கிட்ட மறைமுகமாக இருவரும் பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சியை பிடிக்கும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் முதலமைச்சர் யாருங்கிறது தான் அது அங்கே முடிவு பண்ணக்கூடிய விஷயம். இந்த 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு 2024 எண்டுக்குள்ளறைய edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருப்பாரா இருக்க மாட்டாரா, வேலுமணி பொதுச் செயலாளராக வந்து அவர் முதலமைச்சர் வேட்பாளராக வருவாரா அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் வந்தாலும் வரும், நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் மனம் தளராமல் இருங்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆட்சி எதிர்க்கிறது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அடுத்த அதிமுக வந்தாலும் சரி, 5 ஆண்டு தான் ஆட்சி இருக்கணும், அடுத்து ஓடி போயிடணும். அடுத்து திமுக வர்றியா, நாம் தமிழர் கட்சி வர்றா, பாஜக வர்றியா, எந்த கட்சி வேணாலும் வச்சுக்க. ஒரு ஆட்சி என்பது 5 ஆண்டு காலம். ஒரு முறை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டு 5 வருஷம் தான் இருக்கணும். 5 வருஷத்துக்கு மேலே நீடிக்க விடாதீங்க. எப்படி தங்கம் தங்கமாக அரசியல் பண்ணாலும் அது ஒரு சமுதாயம் சார்ந்தவர்கள், ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், இப்படி ஒரு சில தரப்பு தான் பயனடைவார்கள். அடுத்த ஆட்சி அதிகாரத்தில் வேற கட்சி வரணும் அப்படிங்கிறத நாம சொல்கிறோம். இந்த தமிழ்நாடு இனி வரும் காலகட்டங்களையாவது இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முடிவதற்குள்ள இந்த தமிழ்நாட்டு கடனை 6 லட்சம் கோடி, ஆட்சி அதிகாரம் முடியாமலேயும் ஒரு 10 லட்சம் கோடி வந்து அந்த கடனை எல்லாம் அடைக்க வேண்டியது நமது கடமை. நம்ம தலைக்கு மேலே கடன் இருக்குது. ஆகையினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மிகவும் ஒற்றுமையாக இருந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அப்படியே அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்காம, அப்படியே திமுகவுக்கு கொடுக்காம வெற்றிகளை கலந்து கொடுக்க வேண்டும். திமுகவுக்கு 10, அதிமுகவுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு 5, பாஜக 5, இப்படி பிரித்து கொடுக்கக்கூடிய நிலைமைகளை வைக்க வேண்டும் என்பதைத்தான் சொல்கிறோம். நான் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை நீங்கள் மாற்றுங்க, அதுதான் நிரந்தரமானது. ஆட்சி 5 ஆண்டுக்கு ஒரு தடவை மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை கைப்பற்றுவேன் கைப்பற்றுவேன் என்று சொன்னால், போருக்கு போக வேண்டும் என்று சொன்னால் படை திரட்டாமல் போருக்கு போவது என்பது சாத்தியமில்லை. அவர்கள் கூட இருக்கிறவங்கள எடப்பாடிக்கு லைன்ட்டா இங்கே கிளம்பிட்டாங்க, இந்த விஷயத்தை செய்ய போறாங்கன்னு தூது சொல்றதாகவும் பல்வேறு தகவல் சொல்றாங்க. எச்சரிக்கையாக அரசியலை edappadi palanisamy இருக்கட்டும், அம்மையார் சசிகலா அவர்கள் இருக்கட்டும், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழியாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய கட்சி, புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் வளர்த்த கட்சி, மாயத்தேவர் கொடுத்த சின்னம், இதை காப்பாற்ற வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் கடமை என்பதை இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.